சாப்பிட மாட்டாங்க, குளிச்சு தோஞ்சிட்டு தான் சாப்பிடுவோம். நாங்களும் இப்போ அடிச்சுட்டு இந்த ஐநூறு சாமான்லாம் கொண்டு போய்.
இங்க பாருங்க,
இப்ப இது இதை சொல்றீங்க, பின்ன உள்ளுக்க கறி மிளகா பூத்து குலுங்கி கிட ஏரியா மூவன்.
இங்க பாருங்க, என்ன மாதிரி இருக்குது.
அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் சக்தி.
கண்ணுக்கு நான் உங்களோட கேஜி சூரியன்.
கண்ணுக்கு ஊத்துது. என்ன கண்ணுக்கு ஊத்துது? சூரிய வெளிச்சம் கண்ணுக்கு ஊத்துது. இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு சொன்னால், உண்மையாகவே இது ஒரு இயற்கை அழகு மிகு ஒரு விவசாய பூமின்னு தான் சொல்லணும். பின்னால் பார்த்தாலே தெரியும் பாருங்க, எல்லா வயல்வெளியும் ஒவ்வொரு தோட்டத்தோடயே இருக்குது.
என்ன அழகா இருக்கு.
ஒவ்வொரு அதாவது எல்லா வயல்வெளியிலையும் விவசாயம் செய்திருக்கணும்.
ஆஹ்.
எங்களோட இடங்கள்ல எல்லாம் இப்படி விவசாயம் இல்லை.
இல்ல, நெல் தான் பிரதானமா இருக்கு.
உண்மையாகவே நெல்லார் நெல் எள்ளு வேற
அஹ் உளுந்து பயிரா
அதுகள் எல்லாம் இல்லை. நெல்லும் எள்ளும் தான் கூடுதலாக போடுறவ. ஆனால் இங்கே ப நான் கூடுதலாக பார்த்தீங்கன்னா இங்கே தான் எல்லா போகமும் விவசாயம் செய்து கொண்டே இருக்கணும். உண்மையாவே இங்கே வந்தாலே ஒரு மனசுக்கு வேற லெவல்.
வேற லெவல். நாங்களும் கொஞ்சம் வெயில் தாழ வருவோம் வந்துட்டோம்.
ஆனால் நல்லா இருக்கு. வெயிலுக்கு பார்க்க தான் உண்மையா நான் நல்லா வெள்ளையா வடிவா இருக்கிறேன் போல இருக்கு.
ஆ. சூரியன் மறைகிற நேரம்.
நான் அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற இடம், நாங்கள் இப்போ நிற்கிற இடம் நிச்சாமம், சங்கானை பிரதேசம்.
ம்
சங்கானையை சுற்றி வர இருக்கிற சில கிராமங்கள்லாம் அதில் நிச்சாம நிச்சாமத்தில் தான் நாங்கள் இப்போ நிற்கிறோம்.
ம் ம்
பார்ப்போம், இதால் ஒரு சுற்றி ஒரு ரவுண்ட் ஒன்று போய் நான் அந்த விவசாய பூமியையும் என்னென்ன விவசாயம் செய்திருக்கணும், இந்த ஒரு வேற லெவல் அழகாக இருக்குது.
என்ற
இந்த ஊரை நான் லைட்டாக உங்களுக்கு காட்டுறேன், வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
ஒரே வேலை நடந்தோன்னு தான் இருக்குது இந்த வயலுக்கு. என்ன தோட்டம் தானே,
என்ன சொன்னீங்க இப்போ? சொன்னா சொல்லுங்க.
நல்ல வடிவான நல்ல
இல்லை பச்சை மிளகா ஆட்டிய போடுவோம் இதை கேட்டீங்க.
சக்தி.
இப்போ நீங்கள் கேட்டீங்க கேஜியா. இப்போ பார்த்தீங்கன்னா கறி மிளகா பா செருப்பை காட்டி பட்டினாடா அவங்க.
கறி மிளகாய பாருங்க, செருப்பு கலட்டும் திறப்படுக்கிறது இல்லையா?
இல்லை இருக்க தேவையில்லை.
இங்க பாருங்க, எனக்கு பார்க்க ஆசையா இருக்குது.
என்ன ஆ ஆ
இங்க கறி மிளகாய் இல்ல, நான் பிடுங்கையில காட்டுறேன்.
அடிக்க போயின நீங்க பிடுங்க, களவா பிடுங்க இறங்கி இருக்கிறேன்.
இங்க பாருங்க, என்ன மாதிரி இருக்குது.
இங்க பாத்தீங்கன்னா உள்ளுக்க கறி மிளகா பூத்து குலுங்கி கிடக்குது. அப்படியே
காய்ச்சி குலுங்கிக்கிறாங்க, பூக்களும் இருக்கு.
சாரி காய்ச்சி பூக்களம் இருக்கு, காய்ச்சி குலுங்கி இருக்கு. அப்படியே எஞ்சால பாத்தீங்கன்னு சொன்னா இதை பாருங்க என்ன செய்து வச்சிருக்கணும். வெங்காயம், வெங்காய பூ, வெங்காயம் பிடுங்கி, வெங்காயம் பிடுங்கி அப்படியே வச்சிருக்கணும் பாருங்க.
சக்தி இங்க பாருங்க, இது எல்லாம் கறி மிளகாய் தான்.
கறி மிளகா தோட்டம். இது கறி மிளகா தோட்டம் மட்டும் இல்ல, அங்கால கத்தரி, அங்கால பைத்த, தொங்கல பைத்த, சாதாரண மிளகா.
எங்க பைத்த
அவங்க தொங்கல வாங்க கொடி போட்டிருக்கு, அங்க கொடி போட்டிருக்கு.
அங்க
இல்ல தெரியுமா தெரியாது? ஆமா
நாங்க அதுக்கு போவோமா?
போடல. அஞ்சு பாருங்க, இதுல கொடியில இருக்கு. அது பைத்த
இங்க வெங்காய பூ போட போட்டிருக்குது.
வெங்காயம் இது என்னத்துக்கா இப்படி பரவி? நான் நினைக்கிறேன் ஈரம் பட்டிருக்கு, அதுக்காக காய விட்டுருக்கேன். எனக்கு தெரியல என்ன காரணம்னு சொல்லி. சில நேரம் இப்படியே போ மற்றபடி முடிச்சு முடிச்சா தான் கட்டி வைக்கிறவ.
ஓ முடிச்சு முடிச்சாதான்
ஆ இப்ப ஏன் இப்படி போட்டு? உண்மையா சும்மா வானம் எல்லாம் அப்படி ஒரு அழகா இருக்கு கேஜியா, பார்க்கவே ஆசையா இருக்கு.
வேற என்ன
ஆ. சரி
கத்தரிக்க புல்லு பிடுங்குறா. இது கத்தரி. எங்க பூசணி இருக்குதோ?
ரோடு இங்கே வந்துருக்கு. ரோட்ல சும்மா
இது கறி மிளகா கொஞ்சம் பழுக்கையில பச்சையா இருக்கு.
இது நார்மல் மிளகா நினைக்கிறேன்.
பச்சை மிளகா அங்க இருந்தது கணக்க பச்சை மிளகா.
எல்லாம் காட்டுங்க, கத்தரியா காட்டுங்க.
இங்க கத்தரிய பாருங்க.
கத்தரிக்கடை உண்மையாவே எனக்கு இங்க பிடிச்ச விஷயம் என்னன்னா, முழுக்க இப்ப எல்லாமே பயிரிட்டு ஒரு தோட்டமா வச்சிருக்கேன்.
முதல் நெல்லும் இருந்தது தானே.
ஆ நெல்லும் இங்க எல்லாமே
நெல் அறுவடை செஞ்ச உடனே தோட்டம் என்ன போய்கொண்டிருக்கிற இடம் என்ன சக்தி?
விலி சுட்டி, அந்த வில்லி சுட்டியோ விலி சுட்டியோ.
வில்லு சுட்டி. இதுவும் அந்த நிச்சாம சைட்லாம் இருக்கு என்ன?
ஆ பாருங்க, தோட்டத்தை கத்தரிக்காய் அப்படிங்க வந்து தம்புள்ளைக்கு ஏத்தினா நினைக்கிறேன்னா.
ஓ தம்புள்ளைக்கு எத்தினா பார்த்தனுங்களே.
இங்க இருந்து தம்புள்ளைக்கு போவோம்.
தம்புள்ளையில இருந்து இங்க வாரது இப்ப இங்க இருந்தாங்க.
இங்க இருந்தா நாங்க கொண்டு வரோம். இங்க கத்தரி கத்தரிக்காய் கத்தரிக்காய் அப்படிங்க பாருங்க, இதுக்கு அப்படியே ஏற்றி கொண்டே விற்கணும்.
கத்தரிக்காவோ இங்க பாருங்க. அப்புறம் அப்புறம் ஸ்லோ ஏத்தி இருக்கணும் ஏற்கனவே. இங்க பாருங்க அம்மா ஒரே ஆட்கள் வேலை செஞ்சோன்னு தான் இருக்கணும்.
கத்தரி தான் இங்கே கூடுதலான கறி மிளகாயும் கத்தரி.
கத்தரியோ கறி மிளகாயும் கத்தரியும் பச்சை மிளகாயும் இருக்குது.
இதுக்கே கத்தரி முழுக்க விவசாயி எல்லாம் பாருங்க, எல்லாம் பிள்ளைகள் எல்லாம் விவசாயி எல்லாம்.
நல்ல இடம் என்ன தான் வாரேன் நான் இந்த இடத்துக்கு.
அது
எதுக்கு நார்மல் பச்சை மிளகாய்
புகையிலையா? இங்க இருங்க,
நல்லா இருக்கு இந்த கிழுவை என்ன இந்த மரம்
இங்கே இரு, புகையில புகையில இங்கே புகையில.
புகையில
இது முதல் முதல் நான் நினைக்கிறேன் இதுக்கு புகையில ரிவர்ஸ் போட்டிருக்கணும்னு சொல்லி.
ஆஹ்
ஆனா பாருங்க, எல்லாம் வானத்துல ஏற்றி கொண்டு நிற்கணும் பாருங்க, மரக்கறிகள் எல்லாம்.
எல்லாமே ஏத்தினோம் அங்க அதுலயும் ஏத்தினோம்.
ஆ
இங்க புடலங்காயோ.
புடலங்க
ஆஹ் சூரியன் மறைகிற இந்த தருணம். இது என்ன
இது இது போட்டிருக்கணும் என்னன்னு சொன்னா கச்சா.
என்ன
ஆ இதுதான் கச்சா.
கச்சான்.
வடிவா இங்க காட்டுங்க, வடிவா
இங்க பாருங்க, இதுதான் கச்சானா.
சூரியனை காட்டுங்க, என்ன வடிவா கிடக்கு
பாருங்க சூரியன் மறைகிற கச்சான். அப்படி எங்கால பார்த்தா கத்தரி
கத்தரி. அங்க அங்க மருந்து அடிக்கணும், உரம் போடணும், எவ்வளவு வேலை செய்யணும்.
கத்தரி இங்கால பார்த்தா சத்திதாசன். ஓ மே உரம் போடினமோ. இங்க பாருங்க
எல்லாமே இங்க விவசாயம். அங்க கத்தரி ஏற்றி கொண்டிருக்கோம் பாருங்க, அங்க ஏத்தினோம்.
அங்க மூட்டை மூட்டையா கட்டி வச்சுக்கோங்க. செம்மையா இருக்கு சக்தி இந்த இடம்.
உண்மையா நல்ல இடமோ.
இங்க பாருங்க.
இப்ப இது இதை சொல்றீங்க, பின்னேற சைட்டு இன்னும் இன்னும் வெயில் போனா கூட குற்றுவியல் நடக்கலாம், புல்லு இருக்க வந்தான் தானே.
ஆஹ்
அப்ப குற்றுவியல் எல்லாம் கத்து நிறைய குற்றுவியல் அதுகள் எல்லாம் கத்தி கொண்டிருக்கும். உண்மையாவே அந்த மாதிரி ஒரு ஒரு ஆறரை ஆறு மணில இருந்து இதை நின்றீங்கன்னு சொன்னா அவங்களோட மனசு உங்கள்கிட்ட இருக்காது. அப்படி ஒரு இடம்.
உண்மையா தான் போல.
நான் இங்க வந்தேன்.
நான் இதுவரை மங்கட வயல்களுக்கு தான், அங்கட ஊர் வயல்களுக்கு தான் போய் நின்று இருக்கிறேன்.
அதுல அந்த தென்னை மரம் எல்லாம் நிக்குது பாருங்க. அந்த இடத்தை சொல்லி வேலை இல்ல.
செம்மையான அந்த தென்னையெல்லாம் முழு பறவைகளும் வந்து இருக்கும். மிக ஒரு ஆறரை போல வந்தாலே அந்த சவுண்ட் கேட்கலாம், அந்த மாதிரி இருக்கும். அந்த சவுண்ட் கேட்க வேற லெவல்ல இருக்கும்.
ம்
வாங்க அப்படியே போய் ஒரு ரவுண்ட் ஒன்று வருவோம்.
பார்த்து கொண்டு போவோமே.
இது கத்தரி எவ்வளவு மாத கத்தரி கண்டு எழுது?
இது கத்தரி. கத்தரி மேக்சிமம் ஒரு நாலு மாதம்
நாலு மாத. இன்னும் மருந்து அடிக்க போறீங்களா?
மருந்து.
என்ன மருந்து?
இது அட்மியர் சோலோ மைட்டி
ஆ ஆனா உண்மையாவே விவசாயம் இப்ப இந்த நெல்லோட எல்லாருமே நிப்பாட்டி போனோம். நாங்க அதை பராளாபடி எல்லாம் முந்தி விவசாயம் செய்யறவ இப்ப நெல்லு மட்டும்தான் அந்த தோட்டங்கள் செய்யற.
நெல் செய்
இங்க நீங்க நெல்லும் செய்யற நீங்க தானே?
ஓ நெல்லும் செய்யும்.
ஆஹ் ஏன் அங்கால தோட்டங்கள் செய்யறது குறைவு?
இந்த இது இது இதே நெல் செய்த தரம்.
ஏன் அங்க தோட்டங்கள் செய்யறது குறைவு? அங்கால தண்ணி பிரச்சனை.
ஏன் தண்ணி பிரச்சனை, உப்பு சவுள் தண்ணி உப்பு தண்ணிகளுக்கு நோயல் வேறு.
நானும் வந்தா சும்மா வீட்டு தோட்டமா செய்வோம்னு சொல்லிவிட்டு ஒரு பெரிய வரப்பு தான், அப்படி மூன்று வரப்பு இருக்கும்.
ஆ
வெங்காயம் என்ன மிளகா கண்டு வேண்டி நட்டுறான், நல்லா வளர்ந்து வந்தோம்.
ஆ
இந்த அளவு வளர்ந்து வந்தது கே வரையில அது மருந்து அடிக்கணும் என்ன
ஆ காய்க்க நீங்கள் அந்த மருந்தடிக்கல. ஓ பூம்புல ரெண்டு அடிக்கணும். அது அந்த மருந்து அடிச்சா தான் காய்க்கும்.
அவன் இந்த அளவுக்கு வளர்ந்து முதல் முதல் ஒரு பெரும் பலவை துப்புராக்கி போட்டு செய்தனா செம்மையா வளர்ந்து வந்தேன்.
ஆ
எனக்கு வளர்ந்து வர பார்க்கவே ஆசையாக இருந்தது.
ஆசையாக இல்லை.
வளர்ந்து ஆனா ஒரு காயும் வரையில எனக்கு அது அதோட அப்படி
அதுதானே இது. நாங்கள் அந்த பூவுக்கு பிஞ்சுக்கு எல்லாத்தையும் மருந்து.
எல்லாத்துக்குமே மருந்து.
இப்போ இந்த அதை இருந்த புழு குத்தாமல் ஓ இந்த கொரையானன்ற ஒரு பேக்கெட் இருக்கு.
ஆ ஆ குறையான் குறையான் அதான் வேர்கள்ல இருந்து வர அரிபன்.
ஆ அது அதுகள் வந்து இந்த புழுக்கள் பூச்சிகள் எல்லாத்தையும்
கிட்ட போங்க.
ஆ ஆ இல்ல உங்களுக்கு விவசாயம் உண்மையாவே லாபம் ஒண்ணா இல்ல உங்களோட பரம்பரை விவசாயம் வந்து லாபம் பரவாயில்ல.
கட்டுப்படும். இல்லை எங்களுக்கு லாபம் இல்லை. ஓ நாங்கள் இவ்வளோ காலம் எங்களோட அப்பா என்ற காலங்களில் கருமிளகா நான் இவ்வளோ எனக்கு இன்றைக்கு நாற்பத்தேழு வயசு.
ஆ
நான் இவ்வளோ காலத்துக்கு முத முதல் ஆச்சல் நூற்றி இருபது கொள்முதல் முத முதல் நாங்கள் கருமிளகாய்க்கு இந்த மிளகாய்க்கு ஆயிரம் ரூபான்றார் ஒரு கிலோ.
ஆ ஆ ஒரு கிலோ. ஆ
ஆ பச்சை மிளகா நான் முத முதல் ஆயிக்க ஒரு நூறு நூற்றம்பது இருநூறுக்குள்ள.
இது அதாவது இந்த தோட்டம் வச்சு இந்த முதலாவது இப்ப இப்ப நட்டு முதலாவது தரம் ஆயக்க நூற்றி இருபது ரூபா. அதான் ஆ இப்ப ஆயக்க ஆயிரம் ரூபா போகுது.
எஸ். ஆ ஆ இப்போ நாங்கள் முத முதல் நான் கத்திரிக்காய் முத முதல் ஆயிக்க எண்ணூற்றம்பது ரூபாய்க்கு அஞ்சு நாள்.
ஆ ஆனா இப்ப கத்திரிக்காய் விலை குறைஞ்சிருதானே என்ன?
அப்போ எவ்வளோ லாபம்? நூற்றம்பது ரூபா.
ஆ
எங்களுக்கு மச்சிமம் ஒரு எண்பது ரூபா வித்தக்கம்.
காணும் என்ன?
ஆ அப்படியே ஆகும்.
ஆ ஆனா எனக்கு தெரிஞ்சு இப்ப போன வருஷம் நினைக்கிறேன் இதுக்கு மிளகா நட்டவன் நிறைய பேர் ஆயிரம் காசு கூட நட்டம்னு சொல்லி போட்டு சும்மா பிடுங்க விட்ட வாக்கல.
ஓ ஆ வேற இந்த முறை பார்த்தீங்களா சும்மா விட்டதால என்ன விற்குது தோட்டம். அதுதான் சொல்கிறது.
ஆ ஆ
ஒவ்வொரு தரம் ஒவ்வொரு பயிர் செய்ய நாங்கள் ஒரு ஆயிரம் கண்டு கரும்புலாம் நடவோம், ஆயிரம் கண்டு பச்சை மிளகா நடவோம், ஆயிரம் கண்டு கத்திரி நடவோம், ஆயிரம் கண்டு கோகா நடவோம்.
ஆ
அப்படி தர உள்ளவன் நட்டான் ஏதாவது ஒரு பயிர் ஒன்றை தூக்கி தரும்.
அதுதான் அதுதான். ஏன்னா நான் என்ன தெரிஞ்சு இந்த ஏரியாவுக்கு வந்தேன். எனக்கு இங்கே கொஞ்சம் கூட்டாளியார் இருக்கு, ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க.
ம்
அப்போ வந்த இடத்த மிளகாய் எல்லாம் சும்மா நீங்க வேணுமெண்டா ஆஞ்சோன்னு உங்களுக்கு ஆய கொடுக்குற காசு கூட.
இதுக்குள்ள போ மூன்றாம் வருஷம் கருமிளகா ஆய விட்ட நான் உங்கள் போராக்களெல்லாம் ஆஞ்சு கொண்டு போங்க.
ஆ ஆ ஏண்டா அப்போ அப்படி சரி.
ஆ அவ்வளோத்துக்கு கொள்முதல் செய்ய விற்கலாம் போச்சு, சந்தைப்படுத்தலாம் போச்சு.
ஆ ஆ இப்போ விலை மரக்கறியா விலை
அவ்வளோ பிள்ளையார் வேலை முடிஞ்சா?
ஆ
இதுல இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நீங்க இந்த சில கண்டுகளை பாருங்க, அது குருவிச்சல், அது அது இழுக்க இழுக்க இல்லை வேணும்.
அவற்றை ஆட்டும் சரி இழுத்தா இழுத்தா தான் மற்றதில் பரவ ஒரு அபிப்பிராயம்னு சொல்கிறாங்க.
ஏன்னா மற்றதுல பரவாயில்ல. ஆ ஏண்டா
நாங்கள் அப்படி இருந்தும் கொத்து தான் இடைஞ்சல் இல்லைங்க.
ஆ ஆ அதுதான் அதுதான்
மருந்தடிக்கு இடைஞ்சல், எங்களுக்கு இடைஞ்சல்.
காயல் வராதுண்ணா.
இதெல்லாம் நியாயமாக கொத்திட்டோம் நாங்கள் அடி பக்கம் இல்லை. அப்புறம் ஆ அதால் கத்திரிக்கெல்லாம் லாபம்.
ஆ காயல் வராது கூடுதலா என்ன
கத்திரி ஒரு மூணு மாதம் பயிர் தான். ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபா விற்கும், ஒரு நாளைக்கு நூறுரூவா விற்கும்.
மூ ம் இல்லை நீங்க கத்தரி கண்டு வேண்டி நட்டு வளர்க்குற நீங்களோ மேடை போட்டு ஏன்னா கண்டு இப்போ பத்து ரூபா பதினஞ்சு ரூபா போகுது போல என்ன.
அப்போ எங்களுக்கு லாபம் தானே. இல்லை, நாங்கள் மேடை போட்டுருந்தோம். ஓ ஓ கண்டு வேண்டி நடுறது வந்து இப்போ நீங்கள் வந்து கண்டு போட்டு விற்கிறதா இருந்தால் சில நேரம் நல்லதையும் போடுவீங்க, கெட்டதையும் போடுவீங்க.
ஆ தேவை அதுதான் அதான் அந்த பிரச்சனை.
ஓ நீங்கள் சொன்னீங்க இந்த மிளகா கண்டு வளர்ந்து கேட்கலன்ட்டு.
ஓ வளர்ந்து காய்க்கல் அதுதான் பிரச்சனைலாம் கண்டு வேண்டாம், அதுதான் பிரச்சனை ஆயிருக்கலாம். நான் அது யோசிச்சேன்.
அப்போ எங்களுக்கு வந்து நாங்கள் போடுவோம் ஒரிஜினல் பேக்கேஜ் இருக்கு.
ஆ பக்கத்து வேண்டியா
ஆ இப்போ விஜயா இருக்குது, சூப்பர் இருக்குது, ராணி இருக்குது.
இப்போ நான் அண்ணா கத்தரி கண்டு வைக்க போறேன்.
ஆ
இப்போ நான் முதல்ல ஒரு காணியை பண்படுத்தி துப்புரா செய்து கத் கத்தரிக்கண்டு வைக்க போறேன்டா. அது கத்தரிக்கண்டு வச்சுட்டேன். அதுக்கு படிமுறை என்ன, வளர வளர என்னென்ன செய்யணும்ன்றத சொல்லுங்க.
நாங்கள் கத்திரிக்கண்டு வச்சோம்னா ஏழாம் நாத்து அடி அடி அடியை சுத்த வர இந்த அகலத்துக்கு அடியை சுத்த வர இதில் கண்டு நிற்கல.
ஆ
இந்த அகலத்துக்கு குள்ளான போட்டு கிண்டுவோம்.
ஆ ஏழாம் நாத்துக்கு.
ஏழாம் நாற்று மேக்சிமம் ஏழாம் நாற்று கிண்டி போட்டு ஒரு நாலு நாளைக்கு காய விடுவோம்.
ஆ ஆ ஆ
ரெண்டாம் நாற்று கிண்டுவோம். இன்றைக்கு நீங்கள் தண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் ரெண்டாம் நாற்று கிண்டுவோம்.
ஆ ஆ
இப்போ இந்த நாலாம் நாற்று தான் நீங்கள் தண்ணி விடுவீங்க.
ஆ
அதில் இருந்து இன்னும் ஒரு ரெண்டாம் போ ரெண்டு நாளாக விட்டால் அஞ்சு நாளாச்சு.
ஆ ஆ
அதுக்கு பிறகு ஒரு சொட்டு சொட்டு உரம் வைக்கணும், அமோனியா
ஆ அவ கண்டு கிண்டி நாலு நாளே பிறகுதான் நுரம் வைக்கும்.
உரம் வைக்கணும்.
ஆ ஆ
அப்படியே ரச்சு கொண்டு வந்தீங்க என்றால் பேருந்து ஒரு இவ்வளோ கண்டுக்கு வந்த பிறகு பேருந்து கண்டறி கண்டி போட்டு சாரணும்.
ஆ திருப்பியும் கிண்டி போட்டு சுத்தி ஆ பாத்தி
திருப்பியும் கிண்டி சுற்றி வர அந்த புல் எடுக்கணும். கண்டறிக்கு சுற்றி வர புல் இருக்குல்ல, அதை எடுத்துட்டு திருப்பி சாரணும்.
புல்ல எடுத்து ஆ சாரம் ஆ ஆ ஆ
ஆக்களை போட்டு சாறு போட்டு இப்படி ஒரு கீறு இழுப்பாங்க தண்ணி விடுறதுக்கு. அந்த கீறு எடுத்து போட்டு ஒரு நாலு அஞ்சு தண்ணியோட மூட்டு கட்டும். உங்கள் அதில் வாட்டி கிடக்கு என்ன தண்ணி விடையில ஆ இப்படி ஒரு பாத்தி என்னத்துக்கு அந்த பாத்தி அணைக்கணும்னு சொன்னால் வேர் வளைச்சி காற்று வந்தால் கண்டு சரியா.
ஆ ஓகே. கத்தரில வேர் வளர வேற மூடி. ஆ
இப்போ எங்களை கண்டு அந்த மண் கொடுக்காங்க, அந்த கண்டு சரிஞ்சு கிடக்கு.
ஓ அதானே சரி.
இங்கால மண் கொடுக்க இல்லைல்லோ, அதால சரிஞ்சு போச்சு.
ஆ ஆ
காற்றுகள் மழைகளுக்கு அந்த கண்டுகளை சரிக்காதான் அப்படியே அவர் பிளத்துக்கு மண் கொடுக்குறோம்.
சரியா விடாம. ஆ
அதுதான் எல்லா மிளகாக்கண்ணும் சரி கத்தரியும் சரி, அது எங்களுக்கு பார்க்க தெரியும்.
மருந்துகள் என்ன மாதிரி அது?
வேறு இந்த இன்றைக்கு இன்றைய இந்த இப்போ சொட்டர் படிச்சுட்டு நீங்கள் வைத்தியம் அவர் வைத்தியம் செய்கிறாரோ காய்ச்சலுக்கும் மண்டலுக்கும் மயந்தார்.
ஆ ஆ
எங்களுக்கு இதை பார்த்தா தெரியும் இவரில் இன்றைக்கு என்ன நோய் இருக்குன்னு.
ஆ
நாங்கள் பார்த்துட்டு உடனே அதுக்கேற்ற மருந்தை கொண்டு வந்து அடிப்போம்.
இல்ல அந்த பூக்குறதுக்கு காய்க்கிறதுக்கு ஆ அதுக்கு இப்ப நான் நீங்க சொன்னீங்கன்னா இப்ப அந்த அந்த கட்டு கட்டினா பிறகு அது பிறகுதான் மருந்துகள் அடிக்க துவங்கணும்.
அதுக்கு பூம்பழம் வரண்டி இருக்கு. ஆ நோய் வார ஓ கட்டுக்கால் முதல் தொடக்கத்தில் தேவையில்லை.
ஆ ஆ
அது அடித்தா அந்த கண்டுகளுக்கு பாதிக்கும். அந்த சின்ன பிள்ளைகளுக்கு பவர் கொடுக்க மருந்து தர மாட்டோம் தானே.
ஆ அதான் அதான். ஆ ஆ
அதே மாதிரி கொஞ்சம் கண்டு வளைச்சி வந்தோம்னா நாங்கள் அதுக்கு இந்த பவரை கூட்டி கொண்டு வருவோம்.
ஆ
இது ஒரு மிச்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு. அவனே இதில் போட்டிருக்கிறான். அந்த நோயல் இதுகள் நெஞ்சல் சுருங்கல் இதுகளுக்கு இதை அடித்த உடனே எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக விரிஞ்சு வரும்.
ஓ ஆ ஓ ஆ இப்ப எத்தனை நாத்துக்கு நீங்க அந்த பூக்குறதுக்கு மருந்து அடிக்கணும்?
ஆ
இவ்வளோ
பூக்குறதுக்கு மேக்சிமம் ஒரு ஒரு மாதம் பிறகு ஒரு மாதம் பிறகு நாற்பது நாளையில ஆயிரம் கண்டு கத்தரிக்காய்
ஒரு மாதத்துக்கு பிறகு கண்ட நட்டு ஒரு மாதத்துக்கு பிறகு பூக்குறதுக்கு அடிக்கணும். பூக்கு ஆ பிறகு அது பூக்குறதுக்கு மட்டும் அடிச்சுட்டு பிறகு ஏதாவது வருத்தம் பண்ணு பார்த்தா வருத்தத்துக்கு அடிக்கணும்.
வருத்தத்துக்கு அடிக்கும்.
சரி சரி.
இப்போ நாங்கள் இதுக்கு உங்களுக்கு கேஎல் போலீஸ் இங்கே வாரத்துக்காண்டி அடிக்கும்.
ஆ நீங்க ஆனா அது உடம்புக்கு பிரச்சனை இல்லை.
ம் நீங்கள்
நான் அந்த
முந்தியாங்காலத்தில் போய் உடனே சாப்பிட மாட்டாங்க, குளிச்சு தோஞ்சிட்டு தான் சாப்பிடுவோம். நாங்கள் இப்போ அடிச்சுட்டு இந்த ஐநூறு சாமான்லாம் கொண்டு போய் பறிச்சு கிழிச்சு அங்கே இங்கே சாப்பிடுறது தான் போவோம். இப்போ முந்தி நாங்கள் கத்திரிக்கோல் வச்சு தான் இந்த பேக்கெட்டை கிழிப்போம்.
இப்ப வாயாலே
இப்போ வாயெல்லாம் இப்போ கிழிச்சு போடுறதுக்கு போட்டுக்கிறது.
இப்ப அது உடம்பு இசைவாக்கம் அடைஞ்சிட்டன்றீங்க.
அதில்
விஷத்துக்கு விஷங்களோட விஷமா எங்களோட உடம்பு இசைவாக்கம் அடைஞ்சிட்டு.
எங்கேன்னா உடம்பு நாங்கள் வந்து இப்போ சின்ன வயதில் துலாபரிச்சு தோட்டம் செய்ய வலிக்கிட்டுறாங்க.
ஆ ஆ
பட்டறை முந்தி அப்படியே எங்கள் உடம்பு ரத்த இந்த மருந்தோட இதண்டு போகும். இப்போ நீங்கள் திடீர்னு அலைஞ்சு போட்டு இந்த கையோட சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு வித்தியாசம் கொண்டு வரும்.
எங்களை பாதிக்கும். நானும் உண்மையாவே ஒரு விவசாய நம்ம தான்.
ம்
என் அப்பா இறந்துட்டார்.
ஆ
அந்த எனக்கு பதின் பத்து வயதுல பதிமூன்று வயதுல அப்பா இறந்துட்டார்.
நாங்கள் இதற்கு கூலிக்கு கொக்கு கிளைக்க வந்தாங்க.
அடடா.
ஆ நான் சின்ன வயதில் இந்த காணி நான் இப்போ சொந்தமாக வேண்டி வச்சிருக்கிறேன்.
ஆ ஆ ஆ
இதில் அதில் ஒரு இருபது வேறு இப்போ இப்போ வேண்டி வச்சிருக்கிறேன். முந்தைய அண்ணாவோட வந்து சரியான கஷ்டம், ஒரு நேரம் சாப்பாடு வழியெல்லாம் இருந்தாங்க.
ஆ
இதுக்கு நாங்கள் முந்தைய பட்டை அந்த ஓலைப்பட்டை இருக்குல்ல, அதால் தான் போயில தண்ணி ஊற்றுவோம், புளி புளி வச்சுட்டு.
ஓ சரி, இந்த தண்ணீர் இறக்கி தண்ணீர் இறக்கி. ஆ
அப்படி நாங்கள் இருந்து யோசித்த காலங்கள் ஒரு நேரம் சாப்பாடுகளுக்கு இருந்து பேரங்கள் எங்களோட பரம்பரை அண்ணட்டு அப்பா அந்த காலத்துலேருந்து இது சங்கானமாக இருந்து பிஸ்னஸ்.
இப்போ அவங்களோட பரம்பரை தொழில் விவசாயமா? விவசாயம் தானா எல்லாமே?
நாங்கள் சங்கானமாக இருந்து மரக்கறி வியாபாரம்.
ஆ சங்கானா. ஓ அங்க மரக்கறி விற்கிற நீங்க. ஆ
முதலாம் மடத்துக்கு நே வாழைக்குலைக்கு அடுத்த மடத்துக்கு நேராக வந்தவங்களே இந்த ப பட்டை நேரம்
ஆ வந்து பாத்தீங்களா, இப்ப நேரடியா சந்தையில இருந்து வர மரக்கறியை கொண்டு அண்ணன் நேரடியா விற்கிறார். அதாவது இடைத்தரகர் மூலம் விற்காம சங்கான சந்தையில வச்சு விற்கிறார்.
நேரடியாக விற்கிறேன். ஆ
பாக்குற நீங்க தெரியும்.
அதால் இப்போ இங்கே வந்து கொள்முதல் செய்கிறாங்க இல்லை, நூற்றி நாற்பது நூற்றி ஐம்பதுக்கு நான் அதே விட சங்கானைக்கு போட்டு விற்கிறேன்.
ஆ ஆ இங்க கொள்முதல் செய்யற விலையே அண்ணன் சங்கானையில போட்டு விற்கிறார்.
நான் அங்கே போட்டு விற்கிறேன். அவ்வளோதுக்கு அப்போ மக்கள்
நீங்க தேடி பாருங்க, அந்த சந்தை சின்ன ஒரு கணக்கான சந்தை தானே. இல்ல விவசாய மரக்கறி விற்கிற வியாபாரிகளை தேடி பார்த்தா அண்ணன் முகம் தனியா தெரியும்.
ஆ தனியாக தெரியும்.
ஆஹ் நீங்க வேண்டிக் கொள்ளலாம்.
ஆ அது கச்சான்
அது கச்சான நன்னா கச்சான் இங்க கூடுதலா கரை மிளகா, கத்தரி,
கச்சான். நான் வந்து தோட்டம் வியாபாரம் செய்கிறபடியாக லீச்சுகள், கோவாக்கள், தக்காளிகள் உம்மா செம்மையாக நுவரேரியாலவே நாற்று எடுத்துகிட்டு வரலாம்.
லீச்சல் எல்லாம் இங்க போடலாமா? ஆ ஆ ஆ
ஓ அங்கே ஒரு மேடை மூவாயிரம் நாலாயிரத்துக்கு நாற்று எடுத்துகிட்டு வரேன் நுவரேரியாவில்.
அடடடா
எடுத்துட்டு வந்து அவங்க இப்போ அவங்க தக்காளி வச்சிருக்கு, கோவா வச்சிருக்கு. அவங்க த மகன் கோவா விட்ட போட்டார்.
அடடடா.
ஓ அதால் வீ கோவா வீடியோ பிடிக்கணும் செம்மையாக இருக்கும்.
எங்க இருக்கு?
எங்க இருக்கு? தூரமே.
அதுவும் தூரம் அம்மா.
தூர போகணும், நடுக்க நடு வயலுக்கு நடந்து போகணும்.
ஆ.
ஏன்னா இதுல பார்த்தா அவங்களுக்கு தெரியும்.
அப்படி கோவா இருக்குது. இதில் இந்த கோவான்ற படம் நானே எடுத்து வச்சிருக்கிறேன்.
ஆஹ் வடிவாங்க.
அவ்வளோ ஆசை எனக்கு அந்த கோவான்ற படம். நானே வயசு போன நேரங்களும் இந்த பிள்ளைகளை காட்டணுன்றதுக்காண்டி இவ்வளோ தோட்டங்கள் செய்த நாண்டி போட்டு நானே எடுத்து வச்சிருக்கிறேன்.
ஆஹ்
அவ்வளோதுக்கு அழகான தோட்டம் செய்த நான் நான் கோவா. நீங்கள் சொன்ன மாட்டியல்
ஆனா இது இது பார்த்தாங்கன்னா கூடுதலா அந்த கிணத்துக்கு பக்கத்துல இப்படி ஒரு இது கட்டி இருக்கு. என்னத்துக்கு என்ன இப்படி வச்சிருக்கேன்?
என்ன கடை இது இது என்னன்னு சொன்னா பிரதர், இதை நான் வந்து இதில் இருந்தல்ல தூக்குறேன்.
இது எனக்கு ஒரு சந்தேகம். இது ஓ ஆஹ் அந்த மேல வச்சுட்டே தண்ணியை ரவி போட்டு அப்படியே தூக்கி கொண்டு போறதுக்கு.
எல்லாரும் வயசு போனாக்கள் இப்படி இருந்து தூக்க மாட்டேன்னு அப்படியே தூக்கி கொண்டு போவீங்க.
அதுக்காக தான்
இதெல்லாம் கனகாலம் இருந்த சந்தை முக்காவாசி கிணத்துல இப்படி ஒன்று இருக்கு.
அந்த கட்டம்
அந்த இது ஏன்னா கனகாலமா இருந்த சந்தை.
அப்படி நாங்கள் ஒரு ஒவ்வொரு நாங்கள் இருந்து ஏறுறபடியாக நானும் இப்படியே வச்சிருக்கிறேன்.
ஆ
அவர் ஒரு தடவை ஒரு இதுக்கு வச்சிருக்கிறாங்க.
சரியா. உண்மையாவே நாங்க உங்களோட கதைச்சது உண்மையா எனக்கு கத்தரி எனக்கு கத்தரி செய்யணும். ஆனா எப்படி செய்யணும்னு ஒரு அளவுக்கு தெரியும்.
அது
ஆனா வடிவா கேட்டு அறிஞ்சு செய்யறது நல்லது தானே. என்னென்ன மருந்து அடிக்கணும், என்னென்ன விஷயம் செய்யணும்னு.
ரெண்டு ஒன்று இங்கே வாங்க கோவா தோட்டம்.
அதால இங்க பாத்தீங்கன்னு சொன்னா அண்ணன் வீடியோல
பாப்பா.
இந்த இது
பாருங்க, இன்னும் ஒரு ஆசையா இருக்கு நான் கோவா தோட்டத்தை.
ஓ
தோட்டம் வீடியோவில் போதும்.
வீடியோ வீடியோ
ஆ,
என்ன அழகா இருக்கு. இஞ்சியெல்லாம் இப்படி பயிர் செய்வாங்கன்னு எல்லாருக்கும் தெரியாது.
இங்க ஓ இப்படி இருக்கும்னு நான் தெரிஞ்சேன்.
இங்க நான் இது பார்த்ததே இல்ல.
கோவா கோவா கோவா
ம்
வெட்டுறோம் இல்லை?
ஆ நல்ல வடிவா இருக்கு, பார்க்க ஆசையா இருக்கு.
ஆ பார்த்தீங்களா?
ம்
இது கொஞ்சம் தூரம் இருக்கு, நடுக்காணிக்க இருக்க முடியாது. இப்ப எங்களால போய் வீடியோ எடுக்க முடியாம அண்ணன் நேரடியா காட்டி இருக்கிறார்.
ம்
ம்.
சரி அண்ணா, நன்றி அண்ணா.
ஓகே.
உங்களோட பேர் என்ன?
ஓகே, நான் அப்படியே உங்களோட பேர்
எந்த நார்மலாக வெள்ளையன்னு கூப்பிட தான் இங்கே சொல்லுவாங்க.
வெள்ள, ஏன்னா கேள்விப்பட்ட விதமா தான் இருக்குது.
வெள்ளை
வெள்ளையன்னு இது வாங்க கொழம்பு வட்டி கொண்டு இருக்கிறோம்.
ஆ இங்க
ம்
கோவா கடன்.
நாங்க அதே கண்ணு பார்த்தீங்க இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கோவா பிடிங்கி
அதெல்லாம் ஃபுல்லாக இருக்கும் பாருங்க. ஞானங்களை
ம்.
வெட்டி கொண்டு இருக்கிறார் அண்ணா.
ஓ
கோவா கோல்மா அந்த தான் ஃபஸ்ட் டைம் பிள்ளையாரப்பா நேர்ந்துட்டு பட்டுறது.
ஆ.
ஆ முதல் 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 நீங்க அறுவடை செய்கிறீங்க.
முதல் முதல் அறுவடை செய்யும்.
ஆ ஓகே ஓகே, நல்லா இருக்கு, உண்மையாவே நல்லா இருக்குண்ணே.
ம் இது இப்போ ஒரு மூன்று வருஷம்
ஆ மூன்று வருஷமா இப்போ இதே மாதிரி தான் இப்போ திருப்பியும் வச்சிருக்கிறீங்க.
இதே மாதிரி தான் நாங்கள் வச்சிருக்கோம்.
ஆமா நீங்க ஆனா இல்ல மூட்டை மூட்டை
இப்போ வந்து இந்த வருஷம் இந்த கத்திரி செய்தால் இந்த வார வருஷம் கத்திரி வைக்கக்கூடாது.
வைக்கக்கூடாது. அதான் அதான் ஏன்டா ஒரே பயிர் அந்த அதுல தெரியும் தன்மை.
ஆ அது வராது பெருசாக. இப்போ நான் போன வருஷம் அதுக்கு முதல் வருஷம் கொவ்வாஞ்சி வச்சுட்டு இப்போ அங்கே மாற்றிட்டேன்.
ஆ ஆ இதான் இப்போ அந்த மூட்டை மூட்டையா ஏத்துனோம் இல்லை, அது தம்பிள்ளைக்கு தானே ஏத்தணும், தம்பிள்ளைக்கு தான்.
ம் ஆ தமிழ் ஓம்படி நாங்கள் கொள்முதல் நாங்கள் வந்து இப்போ எங்களுக்கு எப்படியும் ஒரு இதில் ஒரு நாங்கள் ஒரு ஐம்பதாயிரம் முப்பதாயிரம் கத்திரிக்காய் அவங்களும் சொல்கிறோம்.
ஆ சொல்ல வேண்டாம், பின்ன கூடுதலாக சொல்ல மாட்டேன் தங்களது இதை பத்தி.
இதை எல்லாரும் சொல்ல மாட்டோம். ஓ சொல்லுவோம். ஓ ஐம்பதாயிரம் கத்திரிக்காய் சொன்னாலுங்க நாற்பது கிலோ படி நூறுரூவா படி பாருங்க எவ்வளோ வரும் ஒரு நாளையில்.
ஆ நான்
நான் மூன்று நாலு நாளுக்கு ஒருக்கோ ஆஞ்சி ஆகும்.
ஆனா உண்மைக்கு நான் இங்க பார்த்தேன்னு நிறைய இளம் பிள்ளைகளாம் சின்ன இளம் பொடிகள் எல்லாம் விவசாயம் செய்யறாங்க.
இது
இந்த சில முக்கியவாசி இடங்கள்ல அப்படி செய்யறதில்ல.
இப்படி ஒரு தோட்டங்கள் எல்லா இடத்துலையும் பேக்காது.
இல்ல இல்ல உண்மையாவே இல்லை, நான் பாக்குறேன்,
இப்படி எப்படி பயிரை உங்களை போனீங்க வேலை ஏர்லியாக வந்தீங்கன்னு சொன்னால் ஒருக்கா சுற்றி பார்ப்பீங்க.
பார்க்கலாம்.
இன்றைக்கு லேட் ஆகிட்டு இப்போ இவ்வளோ நேரம் உங்களோட நான் காய்ச்சி கொண்டு
ம்.
ஓ அண்ணா நீங்க
வந்தது பெரிய இது.
ஓ அதான்.
மருந்து அடிங்க அண்ணா.
எனக்கு இனி அங்கே போகணும் அடிக்கிறது.
ஆ சரி அண்ணா, நீங்க உங்களோட வீடியோ
ஓகே, நன்றி அம்மா.
நன்றி.
நன்றி அண்ணா.
ஆ
நான் அண்ணா மருந்து அடிக்கிறதை பா
என்னண்ட வேலையை போகிற மாதிரி இருக்கிறாங்க. எனக்கு வந்தால் தான் வேலைக்கு வர்றது என்ன?
அந்த ரோட்டில் அந்த புல்லுவர் பிடிங்கிட்டு போய் நம்ம அண்ணன் மருந்து அடிக்க போறார். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி போனாலே இந்த இது அந்த பறவைன்ற சத்தம் கேட்கலாம் பார்ப்போம். நாம இன்னும் நல்லா இருக்கேன் இருக்கால போய் வைக்க. இந்த மாடுகள் மாடுகளை பாருங்க.
ம். இங்க மாடுகள் எல்லாமே ரோசியா ஒவ்வொரு நாளும் ஆறு மணிக்கு இந்த இடத்துக்கு வரணும் மாதிரி இருக்கு.
ஆ
கோயிலோட சேர்ந்து இருக்குது வயல் எல்லாம். என்ன கோயில்?
தெரியல,
அவர் சொன்ன பிள்ளையார் கோயிலா இருக்குமோ?
இருக்கலாம்.
என்ன கோயில்னு தெரியல. நல்லா இருக்கு என்ன ரோட்டு.
அப்படியே போனா சங்கானிலே வரும்.
இந்த ரோட்டோ சங்கன டவுன்ல வரும்.
இல்ல இல்ல, அந்த ஆறு கண் மதவு ஏழு கண் மதவு ஏதோன்னு சொல்லுங்க. அந்த பாலம் இருக்கு, பெரிய பாலம்.
ஆ அந்த மீன் சந்தை பக்கத்துல
இல்ல ஒரு பெரிய பா ஆமாம் போல மீன் சந்தை தான் இது இருக்கு போல இருக்கு. ஓ அந்த மீன் சந்தை மீன் சந்தையை பொறுத்த இது இல்ல இல்ல, இதுக்கால நேரா போனா அங்கதான் நான் சொன்ன இடத்த வருது.
தெரியல என்ன எப்படி நானே கண்டுபிடிச்சிட்டேன். ஆ
இதுக்கால இதால போனா மீன் சந்தையே போகலாம்,
ஆ
இதால போனா மீன் சந்தை அடிப்பலாம், இதுக்கால போனா நான் சொன்ன இடத்துக்கு போகலாம்.
குடிக்கலாம்.
தெரியல, குடிக்கலாம், டேஸ்ட் பண்ணி பாருங்க. இந்த தண்ணி வச்சு கொண்டு கிணத்துகள் விவசாயத்துக்கு நல்லாதான். கிணத்தை பார்ப்போம் முருங்க வாரன். கிணறு குடிக்கிற மாதிரி இல்லை, அதால பாப்போம். ஆனா இது அடிக்கடி வைக்கிற தண்ணி குடிக்கலாம்னு நினைக்கிறேன். சரியா மூவங்களா சும்மா உண்மையா வேற முந்தி இப்படி அப்பா தண்ணி இறைப்பேன். நாங்க இந்த இதுக்க விழுந்து விழுந்து குளிக்கிறோம், இதுக்க விழுந்து விழுந்து குளிக்கிறோம். சின்னாக்கள் தானே, ரசனையா இருக்கும். தண்ணி இறைக்க விழுந்து விழுந்து குளிப்போம் நாங்க. எப்படி தண்ணி விடியும் நாங்க விடியும் நான் டேஸ்ட் பண்ணிப்பேன்.
குடிக்கல நான்.
அந்த மாதிரி தண்ணி
ஆ சக்தி தண்ணி குடிக்கிறாரா?
தண்ணி அந்த நான் சொன்னேன் அடிக்கடி வைக்கிற கிணறு தானே, செம்மையா இருக்கு தண்ணி.
ஆ ட்ரம் போட்டு கொண்டு இருக்கிறார் ஐயாவா. அம்மா கீச் கீச்சுன்னு சும்மா சத்தங்களை அங்க.
நான் சொன்னேன் தானே, மெல்ல துவங்கிக்கிறாக்கு, மெல்ல துவங்கிக்கிற காகங்கள்
அம்மா கிளியல் மைனா.
அதெல்லாம் மெல்ல சவுண்ட். இங்க இங்க
அம்மா என்ன சத்தம்! ஐயா பார்த்து நிக்கிறாரா பாருங்கோ.
இனி இரவு தானே மாடுகள் அவிட்டுக்கு கொண்டு வீடுகள் போயினோம்.
மாடை விட்டு கொண்டு வார நல்ல வடிவான மாடா இருக்கு. வேலை ஆட்கள் எல்லாம் வீட்டை போயினம், புல்லு பிடிங்கின ஆட்கள். இது என்ன சக்தி இந்த பில்டிங்?
இது கல்லு கோஆபரேஷன்.
வாங்க கொஞ்சத்தை குடிச்சிட்டு போவோம்.
அது நான் தனியா வந்து பிறகு குடிக்கிறேன்.
இது கள் குடிக்க உங்க உள்ளுக்கு வட்டமா இருந்து குடிக்கினா.
கல் வட்ட அப்ப சதுரமா இருந்து குடிச்சா ஓகே. அங்க பாத்தீங்கன்னு சொன்னா பின்னேரத்துல ரைக்கிறது தான் வெயிலுக்கு நல்லம், ரைக்கிறவைக்கு நல்லம், கண்டுகளுக்கு நல்லம்.
ஆ
அதால பாருங்க ரைச்சி கொண்டிருக்கிறோம்.
பாருங்க பூசணி.
பூசணி பூசணிக்கா பூசணி தான், பூசணி காய் தான்.
இது பூசணி. ஆ உள்ளுக்கு இருக்கும் தெரியாது.
காயெல்லாம் ஒழிச்சிருக்கேன். இதுக்கு நான் கண்டனால் ஒழிச்சிருக்கேன். இது பிடுங்கிட்டு நான் கொஞ்சம் காய் ஏன்னா நிறைய இருக்கும் பூசணி.
ஆ தென்னை மரங்களே ஒரு தனி வடிவுதான்.
இதுல முந்தி சூரியகாந்தி தோட்டம் செய்தவர். இந்த தோட்டம் சூரியகாந்தி செய்தவர்.
ஓ முதல்ல எல்லாரும் வந்து எடுத்துச்சுன்னா அது நாங்க வீடியோ எடுக்க வரைக்கும் அது முடிஞ்சது.
இந்த முறை
மிளகா கறி மிளகா.
மிளகாய் வேலி போட்டிருக்கீங்க, கறி மிளகாய்.
அங்க வேலை செய்யணுமா?
மூட்டை பிடிங்கி இங்கே தான் எல்லாம் மூட்டை பிடிங்க.
ஓ, பிடிங்கி பிடிங்கி காட்டினமா.
உண்மையாவே வேற லெவல்ல இருந்துச்சு வயல் காட்சி. இங்க நின்று போக மனம் இல்லாம கிடக்கு, அப்படி செம்மையா இருக்குது. ஆனா இந்த வீடியோ கொஞ்சம் கிளியரா இருக்கு, நாங்க இங்கே பார்க்க இருட்டா இருக்கு, ஏன்னா இருண்டு போச்சுது, அதால மிச்சம் எடுக்க முடியல.
அந்த அவரோட கதைச்சிட்டு நாங்க இந்தியால வரைக்குள்ள இரண்டுட்டது.
இருண்டு போச்சு, மிச்சம் எடுக்க முடியல. ஆனா உள்ளுக்கு இறங்கினோம்னா அப்படி எடுக்கலாம்.
ஊர லெவல். அந்த கோவாவை பார்க்கவே ஆசையா இருந்தது.
உங்களுக்கு ஃபுல்லா உங்களுக்கு எல்லாம் ஃபுல்லா பார்க்கணும்டா கட்டாயம் ஒரு பத்து கமெண்டாவது பண்ணுங்க. அப்பதான் நாங்க மினக்கெட்டு வந்து ஃபுல்லா எடுத்து காட்டலாம்,
ஒரு நாளை உள்ளுக்கு நடந்த சக்தி தான் உள்ளுக்கு கன தூரமா நடந்து போய் எடுத்தா.
எடுத்து காட்டலாம். நான் எடுத்து காட்டுவேன். இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவ உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. மற்றது
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க உங்களோட கருத்துக்களை.
ம் ம் ம்
நாங்க முடிஞ்ச அளவுக்கு அதுக்கெல்லாம் ரிப்ளை பண்ணுவோம்.
ம்
மற்றது இன்னும் ஒரு வேற லெவல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம்.
சந்திக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கறி மிளகாய் பின்னால்
கறி மிளகாய் தோட்டத்தோடு உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் கேஜி.
சக்தி.